வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அப்பாடா, ஒரு மூணு நாலு மாதத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் நினைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன காரணம்? திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறது யாரு? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு அண்ணாமலை தினமும் போட்டு வெளுக்கிறாரு, பிரஸ் மீட்டு கொடுக்கறது. சமீபத்தில் கூட பார்த்தோம், அதிமுக அதிமுகவுக்கு எதிராக அண்ணாமலை பேசினது, இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக அண்ணாமலை பேசினது, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் எல்லாத்துக்கும் ரெஸ்ட்டுப்பா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் லண்டன் வந்து புறப்பட்டு போயிட்டாரு. லண்டன் வந்து அண்ணாமலை அவர்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து தான் கிளம்பியிருக்காரு. சென்னையில் தான் ஃப்ளைட்டு. சென்னை விமான நிலையத்துக்கு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு தமிழக பாஜகவினர் மிக உற்சாகமான ஒரு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டோட்டலாக பதிமூணு வார கோர்ஸாம். பதிமூணு வாரம் அப்படின்னா மூன்று மாதத்தை வந்து தாண்டுது. மூன்று மாத கோர்ஸ் முடிஞ்சு அண்ணாமலை அவர்கள் இந்த வருஷ கடைசியில் ரிட்டர்ன் வந்துருவார். முன்னாடி என்ன மாதிரியான ஒரு பேச்சு இருந்துச்சுன்னா, அண்ணாமலை வந்து வெளிநாட்டுக்கு போறதுனால ஒரு இடைக்கால தலைவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு பாஜக யோசிச்சுக்கிட்டு இருந்ததாக ஒரு செய்திகள் வந்துச்சு. அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்துகிட்டு தமிழக பாஜகவை அவர் கண்ட்ரோல் பண்ணுவார், தமிழக பாஜக என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கைட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாலிமர் நியூஸ்ல வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. திருமணி முத்தாறு இருக்கு பார்த்தீங்களா? அந்த திருமணி முத்தாறு அந்த ஓரத்துல மணலுக்குள்ள ஒரு கோவில் வந்து புதஞ்சிருக்கு. அந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை வந்து மீட்டிருக்காங்க. அந்த கோவிலை மீட்கும் போது ஒரு பெரிய ஒரு பாறை வந்து இருந்திருக்குங்க. அந்த பாறையில பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையாருடைய உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த பாறையுடைய வயது, ஸோ அந்த பிள்ளையாருடைய உருவம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எத்தனை வருடங்களுக்கு முன்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கணிக்கப்படுதுன்னா, ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இருந்த பிள்ளையாருடைய சிலை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக ஆல்ரெடியே நம்ம வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகருடைய சிலை இருக்கு பார்த்தீங்களா, கற்பக விநாயகருடைய சிலை, அது இன்னும் பழசு, பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக இருந்த பிள்ளையாருடைய சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு செய்தி, நம்ம தமிழகத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான விநாயகருடைய சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. எப்போல்லாம் அந்த விநாயகர் சதுர்த்தி வருதோ சில பேர் வந்து சமூக வலைதளத்தில் கிளப்பி விடுவாங்க, விநாயகர் வந்து தமிழ் கடவுள் கிடையாது, அவர் வந்து வட நாட்டு கடவுள், வட மாநில கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடிச்சு விடுவாங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே தமிழகத்தில் விநாயகருடைய சிலை வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்டுருக்காங்க நம்மளுடைய மக்கள். ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்பாகவும் கற்பக விநாயகருடைய சிலை நம்ம ஊரில் இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது வடநாட்டு கடவுள், நம்ம நாட்டு கடவுள், வட மாநில கடவுள் அப்படிங்கிறதுலாம் ஹிந்து மக்களுக்கு இடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறது இதன் மூலமாக அப்பட்டமாக தெரியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது, திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்துங்க. என்னன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஃபண்டை இன்னும் தமிழ்நாட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணல, சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்ப இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே கடந்த ஐந்து வருடத்துல தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு தெரியுமா நிதி ஒதுக்கியிருக்காங்க? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது குறிப்பா பர்டிகுலரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த நிதியாண்டுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி நூத்தி ஏழு கோடியாக அந்த நிதியை வந்து உயர்த்தியிருந்தாங்க. திடீர்னு அந்த உயர்த்தப்பட்ட நிதி கொஞ்சம் குறைக்கப்பட்டுச்சு, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியாக குறைக்கப்பட்டுச்சு. எதுக்காக தெரியுமா இந்த குறைப்பு? சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நிறைய காம்போனன்ட்ஸ் இருக்கு. ஓகே, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணணும். தமிழக அரசாங்கம் ஃபாலோ பண்ணல. உதாரணத்துக்கு பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சேரணும் அப்படிங்கிறது அந்த சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு ரூலு. இன்னும் தமிழக அரசாங்கம் அவங்களுடைய பாலிடிக்ஸுக்காக சேராம வந்து இருக்காங்க. முன்னாடி கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூணு மாசத்துல அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட எம்ஓயு வந்து சைன் பண்ண போறோம், பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து சேருவதற்கு எம்ஓயு வந்து சைன் பண்ண போறோம், இந்த கல்வியாண்டிலேயே பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து தமிழக அரசாங்கம் சேரும் அப்படின்னு முன்னாடி தலைமை செயலாளர் அறிவிச்சிருந்தாரு. சொல்லி இப்போ வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இது மாதிரியான விஷயங்கள் காரணத்தின் அடிப்படையில் தான் நிதி வந்து குறைக்கப்பட்டிருக்கே தவிர, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்துல சேரணும் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபர்ஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு நிதி வந்து கொடுக்கல, நிதி வந்து குறைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க கேள்வி கேட்கலாம். அதை ஃபாலோவே பண்ணாம அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கே வந்து டிக்கு போடாமல் நீங்கள் வந்து இப்படி சொல்லி இருக்கிறது கரெக்டாக இருக்காது அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.